செவ்வாய் இரவு அதிரடி தாக்குதல் நடத்திய ஹவுதிகள். நூலிழையில் தப்பிய பிரிட்டன் கப்பல். கிரேக்க நாட்டு கப்பல் கடும் சேதம். செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா பகுதியில் சென்ற கப்பல்கள் மீது ஆறு பாலிஸ்டிக் மிசைல்களை வீசி ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்காவின் மத்திய கமாண்ட் அமைப்பு தெரிவித்துள்ளது. செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் சர்வதேச சரக்கு கப்பல்களின் போக்குவரத்தை அமெரிக்காவின் சென்ட்ரல் கமாண்ட் பிரிவு கண்காணித்து பாதுகாப்பு அளித்து வருகிறது. காசா மீதான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலுக்கு சென்று வரும் கப்பல்களை தடுத்து ஏமன் ஹவுதி படை தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அவர்களை குறிவைத்து அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளின் கூட்டுப்படை பதிலடி தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல்களுக்கு அஞ்சமாட்டோம் என்றும் காசா மீதான தாக்குதலை கைவிடும் வரை செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு எந்த கப்பல்களும் செல்ல முடியாது என ஏமன் அரசு திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் சென்ற கப்பல்கள் மீது ஹவுதி அரசு படை கடல் இலக்குகளை அழிக்கும் ஆறு பாலிஸ்டிக் மிசைல்களை வீசி தாக்குதல் நடத்தியது. இதில் கிரேக்க நாட்டிற்கு சொந்தமான ஒரு சரக்கு கப்பல் கடும் சேதமடைந்த நிலையில் தொடர்ந்து அங்கிருந்து பயணித்து சென்று விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்சல் ஐலாந்து கொடியுடன் கிரேக்க நாட்டிற்கு சொந்தமான எம்பி ஸ்டார் நாசியா என்ற கப்பலை நோக்கி மூன்று ஏவுகணைகள் வீசப்பட்ட நிலையில் இரண்டு ஏவுகணைகள் கப்பலுக்கு அருகே நீரில் விழுந்து வெடித்துள்ளன. ஒரு ஏவுகணையை அமெரிக்காவின் லஃபூன் போர்க்கப்பல் சுட்டு வீழ்த்தியுள்ளது. இந்த மோதலில் நாசியா கப்பலுக்கு லேசான சேதம் ஏற்பட்டு தொடர்ந்து பயணிக்கும் தகுதியுடன் புறப்பட்டு சென்றுள்ளது. பிரிட்டனின் மார்னிங் டைட் எனப்படும் சரக்கு கப்பலை நோக்கி மூன்று ஏவுகணைகளை ஹவுத்தி படை வீசிய நிலையில் அந்த ஏவுகணைகள் அனைத்தும் கப்பல் அருகே தண்ணீரில் விழுந்து வெடித்து சிதறியதாகவும் இதனால் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என அமெரிக்கா அறிவித்துள்ளது.